திருவோடு தினந்தோறும் மனம் உருகி உணவோடு போராடுதல். தவம் தன்னை வருத்தி உண்மை அறிவதாகும். சங்கு சமயோசித புத்தியின் பக்குவங்களை வெளிப்படுத்துவதாகும். வரம் வரக்கூடிய நிரந்தர சக்தியாகும். ஓம் ஓசைகளின் அமைவிடம். பிரம்மா பிறப்பின் ரகசியத்தை கட்டுப்படுத்தும் மாயை. பகவானே பக்தர்களை கஷ்டத்தில் காப்பாற்றி வாழ்க்கையில் முன்னேற வைத்தல். போற்றி போகக்கூடிய வாழ்விற்கு நெறி காட்டுதல். தனிமை தன்னை பற்றிய நிலையை மையப்படுத்துதல். பஞ்சாட்சரம் பக்தர்கள் அஞ்சாமல் சாமியின் தீட்சை பெற சரணாகதி அடைவதாகும். கடந்த காலம் படைத்தல், நிகழ்காலம் காத்தல், எதிர்காலம் அழித்தல். திரிசூலம் திருந்தாத கர்ம வினைக்குரிய சூழ்ச்சிகளை நிர்மூலம் ஆக்குதலாகும். இசை இந்த பிறவியில் அடங்காத ஓசை. ஜீவாத்மா ஜீவராசிகளின் வாழ்க்கையை நினைத்து நல்ல மாறுதலை தருதல். பரமாத்மா பகவானை சென்றடைய ரகசிய மார்க்கத்தை உணர்ந்து மாற்றிக்கொள்ளுதல். கவலை கணக்கிட முடியாத வழிகளின் நினைவலை. ஆசீர்வாதம் ஆன்மாக்களின் சிந்தனைகளை செயல்படுத்தக்கூடியவர். வாழ்க்கையின் தடைகளை நிவர்த்தி செய்வதாகும். மனநோய் மறக்க முடியாத சினத்தினால் நோயான செய்கை. புத்தி புரிந்து கொள்ளக்கூடிய அறிவு திருப்பம். அறிவு அகிலத்தை பற்றி உணர்தல். பகுத்தறிவு பிரபஞ்சம் குறித்து தன்னிலை பற்றி உணர்தல். வீண் பிடிவாதம் வீழ்ச்சி எண்ணங்களின் பிடிப்பினை தளர்த்தி விடாதபடி வாழ்க்கையின் முன்னேற்ற தடைகளாகும். காசு காலத்தின் சுறுசுறுப்பு. பணம் பகவானின் எண்ணத்திற்கான செயலாகும். நாணயம் நாளுக்கு நாள் எண்ணங்களின் செயல் ஓட்டம். மனிதன் மற்றவர்களை நினைத்து கொண்டு தன்னையே வருத்தி கொள்வான். மரியாதை மதிப்பிற்குரிய யாசகத்தின் பாதை. மண் மறக்க முடியாத எண். கடல் கணக்கில் அடங்காத செயல். வாகனம் வாழ்க்கையை கடந்து செல்ல கவனமாக செல்வதாகும். விவாதம் விருப்பமில்லாத வார்த்தைகள் தடுமாறும். வாதம் வாழ்க்கையின் தடுமாற்றம். ஆசை ஆபத்தின் சைகை. பேராசை பேராபத்திற்கான இம்சை. குளம் குடிநீர் உள்ள பள்ளம். சுதந்திரம் சுதாரித்து தன்னை சிந்தித்து தியாகத்தின் ரதமாக செயல்படுவதாகும். பால் பாகுபாடு இல்லாமல். தயிர் தனித்துவமான உயிரின் புதிர். தடை தன் முயற்சியால் செயல்பாட்டை உருவாக்குதல். முயற்சி முன்னேற்றத்திற்குரிய பயிற்சியின் சிந்தனை. தாழ்வு தானாகவே நிகழ்த்தக்கூடிய உணர்வு. விரயம் விசித்திரமான ஆசைகளுக்குரிய நஷ்டம். உயர்வு உறுதியான செயலினை பார்த்து உணர்தல். சேமிப்பு சேர்க்கக்கூடிய மிகையான தனித்துவ புண்ணியம். சூது சூழ்ச்சிகளின் துன்பம். இருள் இன்பமில்லாத உருவத்தின் அருள். அமைதி அனைத்தும் மையப்பகுதி. பொய் பொருத்தமில்லாத செய்கை. சோறு சோதனைகளுக்குரிய பற்று. அருள் அனைத்து உருவத்தின் பரம்பொருள். சோதிடம் சோதனைகளின் திடமான நம்பிக்கையாகும். மறதி மனித நினைவாற்றலின் திருப்பம். படி பரிணாம வளர்ச்சியை பிடித்தல். கடன் கஷ்டப்படக்கூடிய கர்ம வினையின் தாக்கம். வட்டி வசூலிக்கும் திட்டத்தின் படிநிலை. பணி பக்குவத்தை எண்ணி. பதவி பிணிகளின் தனித்துவத்தன்மைக்கான வியப்பு. நிலம் நினைவின் லட்சக்கணக்கான எண்ணம். அம்மா அனைத்தும் பிரபஞ்சமாகும். தர்மம் தன்னுடைய உயர்வான மனிதநேயம். அன்பு அரவணைப்பின் புண்ணியம். பாசம் பாரபட்சமில்லாத சந்ததியினரின் உணர்வாகும். வாடகை வாழ்பவரின் சங்கடங்களுக்கான தன்னம்பிக்கை. குணம் குணப்படுத்தக்கூடிய எண்ணம். சுமை சுறுசுறுப்பாக இயங்காமை. தமிழ் தனித்துவம் மிகுந்த வாழ்த்து. துணிவு துரிதமாக எண்ணிய உணர்வு. வசதி வரம்பு மீறிய சக்தியின் திருப்பம். தொண்டு தொடரும் எண்ணங்களின் செயல்பாடு. மழை மறுமலர்ச்சியின் வாழை. குளிர் குணப்படுத்தக்கூடிய கம்பளி போர்வை. நடை நல்ல முன்னேற்றத்திற்கான விடை. தேவை தேர்ந்து எடுக்கின்றவை. கிருஷ்ணா கிடைக்கக்கூடிய உருவத்தின் சிருஷ்டியின் பரிணாமம். உதவி உரிய தருணத்திற்கான வினை. வாழ்க்கை வாய்ப்புகளின்.